பணத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு மக்களை எவ்வளோ திசை திருப்ப முடியுமோ அவ்வளோ திசை திருப்புறாங்க. அந்த மைவித்திரி உறுப்பினர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சிந்திக்கிற தன்மையே இல்லை போல இருக்குது. எனக்கு பிரெயின் வாஷ் பண்ணானுங்களா இல்லை பிரெயினையே கழட்டி எடுத்துட்டானுங்களான்னு தெரியல. விட்டு வைக்கிற மாதிரி ஐடியாவே கிடையாது தம்பி எனக்கு. வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேல் பாலமணி. இது ஒரு அவசர காணொலி. அதாவது நான் வந்து போன ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன், கோவை குலுங்குமான்னு போட்டிருந்தேன். அதுக்குண்டான வேலையை வந்து இப்போ வந்து கார்த்திக் பிள்ளை ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதே போல் வந்து இந்த மைவி3 எம்டி, அதாவது அன்பார்ந்த மைவி3 ஏதோ ஒரு இதில் வந்து கோயம்புத்தூரில் வந்து எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. கோவையில் கார்த்திக் பிள்ளை மற்றும் அன்பார்ந்த மைவி3 ஆட்ஸ். நான் வந்து போன வாரமே வந்து சொன்னேன், காவல்துறை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் பெரும் கூட்டமாகவோ அதாவது புகார் கொடுக்கன்ற பேரில் வந்து எதையாவது ஒன்று வந்து கலவரத்தை தூண்டி விடுறதுக்கு, ஏதாவது கலவரம் மீறி நடந்து விட்டால், ஏன்னா இந்த யூடியூப்ல இவங்க போட்டதும் இந்த கார்த்திக் பிள்ளை பேசுனதையும் வச்சு சொல்கிறேன் நான், ஏதாவது அசம்பாவிதம் இல்லை மக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா கார்த்திக் பிள்ளை மைவித்திரி நிறுவனம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அவங்க தான் பொறுப்பு. நான் ஏற்கனவே போன வாரமே நான் வந்து ஒரு வீடியோவில் சொன்னேன், கோவை குலுங்குமான்ட்டு. அதுக்கு முன்னே கூட ஒரு இது கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கோவையை மையமாக வச்சுக்கிட்டு இவங்க கலவரம் ஏற்படுத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியே 3 மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ, கோவையை மையமாக வைத்து கலவரம் செய்ய திட்டமான. என்ன கொஞ்சம் காவல்துறை வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துங்க. அதாவது முன்னெச்சரிக்கையாக வந்து இருக்கிறது வந்து தவறு கிடையாது. நான் தவறான தகவல் எதுவும் சொல்லலை. அந்த யூடியூப்ல வந்த செய்தி மற்றும் கார்த்திக் பிள்ளை வந்து நீங்கள் எல்லாம் போய் அங்கே போய் கோயம்புத்தூர்ல போய் கொடுங்கன்னு சொல்லி தூண்டி விடுறாரு. கலவரத்தை தூண்டும் வகையில் பேசுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடையே வந்து அந்த ரெண்டு கட்சியும் மிக இழிவாக பேசி ஏதோ ஒரு வகையில் வந்து கலவரத்தை தூண்டணும், தமிழகம் அமைதியாக இருக்கக்கூடாது என்பது வந்து கார்த்திக் பிள்ளையின் மிகப்பெரிய திட்டம். மைவித்ரி கார்த்திக் பிள்ளை இவங்களோட மிகப்பெரிய திட்டம் என்னன்னா, தமிழகத்தில் வந்து இந்த இரு பிரிவினருக்கிடையே வந்து ஒரு மோதலை உருவாக்கணும், எப்படியாவது ஒரு மோதலை உருவாக்கணும்ட்டு.
ஒரு ஆஸ்பெக்ட் சொல்லலாம், விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் பாமகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பணத்தை வச்சு பணம் பார்க்குறாங்க. எங்கேயாச்சும் நீங்க பார்த்தது சவுத் ஆப்பிரிக்கால போய் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு பணம் விழுந்துருச்சுன்னா அது தலித் பணமாக இருந்து விட்டால் அது தற்கொலையாக இருந்தாலும் கூட ஒரு இன்ஸ்டிடியூஷன்லேயோ இல்லை ஒரு வேலை செய்யற இடத்துலயோ விழுந்துச்சுன்னா அது கொலைன்னு சொல்லிட்டு இவங்க போய் நின்று பேரம் பேசி பணம் வாங்குவாங்க. ஸோ பணத்தை வச்சு பணம் பார்ப்பாங்க. இதுல இவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க விசிகே கட்சிக்காரங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை கார்னர் பண்ணி பணம் கேட்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கின்றது. ஸோ ஒரு கம்பெனியை கார்னர் பண்ணி பணம் வாங்குவதும் ஒரு பணத்தை வச்சு பணம் வாங்குவதும் ஒரு பெரிய டிஃபரன்ஸே கிடையாது. ஸோ இதில் பார்க்கும் பொழுது விசிகேவும் பாமகவும் they both stand in a same boat. இவங்களுக்கு வந்து எந்த பேத வித்தியாசமும் இல்லைன்ற தெளிவாக தெரியுது மக்களே. இப்படி உங்களை கம்பெனி மேல் அவதூறுகளையும் அசிங்கத்தையும் வாரி தெளிச்சு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கூட நிப்பாட்டி வச்சிருக்க யாரும் பார்த்தீங்கன்னா none other than this fellow along with PMK. Vikram election வருது மக்களே, 10ஆம் தேதி ஓட்டு போடணும், பாமக நிற்கிறாங்க, பார்த்து குத்துங்க, பார்த்து குத்துங்க. அப்பொழுதுதான் இவங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லலாம் மக்களே. பார்த்து பார்த்து குத்துங்க, புத்தி நல்லா வரும்.
கார்த்திக் பிள்ளை ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றி பேசி ரொம்ப வந்து தாக்குதலாக பேசினார். அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வந்து அதனால அதில் ஏதோ வந்து விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு சில இது இருக்கும், அதனால தான் அவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க நான். இல்லைன்னா வந்து அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் வந்து வெளியில விட்டே வைக்கக்கூடாது. உடனடியாக காவல்துறை வந்து கைது பண்ணி ஜென்மத்துக்கு வெளியில வராத மாதிரி. இப்போ இந்த பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தைய வந்து கொன்று அந்த ஒரு ஒரு 50 வயசுக்கு மேலே ஒரு ஆளும் பையனும் கொண்டு போட்டாங்களே, அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க பாருங்க, சாவ வரைக்கும் ஜெயிலில் கிடக்குறான்ட்டு. அந்த மாதிரி அந்த கார்த்திக் பிள்ளைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அவனுக்குனே தனியாக இந்த மாதிரி அவதூறு பேச, இந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுறது, அதுவும் குறிப்பாக வந்து இரண்டு பிரிவினர்களிடையே கலவரத்தை தூண்டுறபடியும் அவங்களை இழிவுபடுத்துறது, அவங்களை கேவலப்படுத்துறது, அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தால் பாடுபடக்கூடிய தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்துறது, என்ன இந்த மாதிரி செயல்கள் வந்து தொடர்ந்து ஈடுபடும் இந்த கார்த்திக் பிள்ளையை வந்து உடனடியாக கைது செய்து என்ன சிறையில் அடைக்கணும். சிறையில் அடைச்சி வெளியே விடக்கூடாது. அந்த மாதிரி எதனா ஒரு சட்டம் இருந்ததுன்னா அதை போட்டுருங்க அவனை. இப்போ பேசுறது அத்தனையும் பொய், பித்தலாட்டம். காசு எவன் கொடுத்தாலும் அவனுக்காக குலைக்கிறது. அவனுக்கு எவ்வளோ சொறி இருந்தாலும் சரி, காசு கொடுக்குறவனுக்கு உடம்பு பூரா எவ்வளோ சொறி இருந்தாலும் சரி, அவன் உடம்பு போய் நக்குவான்.
அப்படி நக்கி பிழைக்கக்கூடிய சொறி பிடித்த உடம்பாக இருந்தாலும் காசு கொடுத்தால் நக்கி பிழைக்கக்கூடிய அந்த கார்த்திக் பிள்ளை என்கிற புழுகு பிள்ளை, புழுகு பிள்ளை என்கிற தேவி டேஷ் பிள்ளையை உடனடியாக கைது செய்யும்படி கோவை காவல், சென்னை, அதாவது தமிழக காவல்துறைக்கு வந்து மிகப்பெரிய வேண்டுகோள் வச்சுக்கிற இவனால் மிகப்பெரிய கலவரம் ஏற்படுறது, கலவரத்தை தூண்டி விடுற விதத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மையத்திரி கம்பெனிக்கு ஆதரவாக பேசுகிற பேரில் கலவரத்தை தூண்டும் விதத்தில் கார்த்திக் பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தமிழக காவல்துறை வந்து உடனடியாக அந்த நபரை கைது பண்ணணும். கைது பண்ணிட்டு இதை தூண்டி விடுற மைவித்திரி நிறுவனத்து மேலேயும், ஏன்னா மைவித்திரியும் வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து ஒரு இது போட்டிருக்காங்க, அதை அடிப்படை அந்த அதை இதை வச்சு அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த முகவர்கள், மெயினாக முகவர்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். யார் யார் வந்து ஒரு 10 பேர் 15 பேருக்கு மேலே வந்து சேர்த்தி விட்டுருக்கு, 10 பேருக்கு மேலே சேர்த்தி விட்டுருக்கிறாங்களோ அத்தனை முகவர்களையும் கைது செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட வந்து பணத்தை வாங்கி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும்னு கேள்வி திரும்பி முடிந்த கதையை பற்றி பேசுவோம். நான் போன வாட்டி பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதோ சொந்த கதை சொன்ன மாதிரி இருக்கும். சொந்த கதை தான் சொன்னேன். சொந்த கதையில உண்மை கதையை தான் சொன்னேன். சாரி, கதைனே சொல்லக்கூடாது, உண்மை சம்பவத்தை தான் சொன்னேன் நான். அந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எதுக்காக இந்த உண்மை சம்பவத்தை சொன்னேன்னா, ஒரு சில சொறி நாய்கள் வந்து எப்ப நான் கண்ணில் பார்த்தேன்றதை வந்து சொல்றேன் நான் உங்களுக்கு. அப்படி என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே வந்து இவங்க வந்து பணத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு மக்களை எவ்வளோ திசை திருப்ப முடியுமோ அவ்வளோ திசை திருப்புறாங்க. அந்த மைவித்திரி உறுப்பினர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சிந்திக்கிற தன்மையே இல்லை போல இருக்குது. எனக்கு பிரெயின் வாஷ் பண்ணானுங்களா இல்லை பிரெயினையே கழட்டி எடுத்துட்டானுங்களான்னு தெரியல. அந்த புழுகு பிள்ளைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கார்த்திக் பிள்ளை இல்லை, அது புழுகு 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 பிள்ளை. வாய் தந்தார் பொய் பொய் பொய். சக்தி ஆனந்தன் வந்து யாருக்கும் 10 பைசா தர மாட்டேன் என்று சொன்னாராம். அசோக் மீது மிரட்டினாராம். அவர் வந்து அவர் மிரட்டினாரா அவர் காசு கேட்டாருன்றதான் எனக்கு தெரியாது. அந்த ஆள் பேசின வீடியோவில இருந்து ஒரு கிளிப்பிங் போடுறேன். சக்தி ஆனந்தன் யாருக்கும் பணம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்ட்ராங்காக நின்னாராம். எங்கிட்ட சொல்ல சொல்லு, பணம் தர மாட்டேன்னு சொல்லி அந்த ஏபியை கேன்சல் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணுக்கு பணம் தரலன்னு கெஞ்சிலுன்னு சொல்லு சொல்லு. தைரியமான ஆம்பளையா இருந்தா இதை வந்து நீ சொல்ற புழுகு பிள்ளை, யாருக்கும் 10 பைசா தர மாட்டேன்னு அவர் அப்படி சும்மா ஸ்ட்ராங்காக நின்னாராம்.
சொன்னாரா சத்யானந்தன் அவர்கள், 10 பைசா கொடுக்க மாட்டேன் யாருக்குமே.
10 பைசா கொடுக்க மாட்டேன். நான் தப்பன்ல எதுவுமே செய்யல. என்ன என்கொயரினா பண்ணிட்டு போட்டோம். Let them enquire my company. என்ன வேணா விசாரிக்கட்டும். நான் விசாரணைக்கு நான் கண்டிப்பாக நான் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பேன். அதற்கு பிறகு இந்த கம்பெனி கிளீன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டோட தான் நான் வெளியே போவேன். நான் யாருக்கும் 10 பைசா காசு தர மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக இருந்திருக்கார் சத்யானந்தன் அவர்கள்.
கெஞ்சினாரா டேய், கெஞ்சினாரா? நான் எங்கிட்ட எத்தனை கேஸுக்கு தான் அலையிறதுன்னு நீ சொன்னியே. என்ன வேணாம், இப்போ அதை வந்து நான் சொல்லக்கூடாது. என்ன, சக்தி ஆனந்தன் அந்த ரெண்டு பெண்களுக்கு பணம் கொடுப்பதற்கு கெஞ்சினார், இதுதான் உண்மை. சொர்ணத்துக்கும் பேபிக்கும் பணம் கொடுத்து விடு, பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எப்படியாவது என்னோட பெயிலை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க, நான் வந்து மேற்கொண்டு நான் வந்து இது மேலே இது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி பணம் கொடுத்துட்றேன், அந்த பெண்களுக்கு பணம் கொடுத்துட்றேன் அப்படி எனக்கு என்னோட கெஞ்சினது எங்களுக்கு நான் சொல்லக்கூடாது அதெல்லாம். என்ன போய் ஏன்டா வாயை திறந்தாலே உண்மைன்றது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? சரி, நீ ஒரு புழுகு பிள்ளை தேவி சின்ன டேஷு புள்ள, அந்த அந்த சின்ன டேஷ் வந்து ரெண்டு எழுத்து வரும். ரெண்டு எழுத்து வந்து ரெண்டு விதமாக வரும். நீங்கள் எப்படி வேணா போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இனி நான் வந்து புழுகு பிள்ளை என்கிற தேவி பிள்ளை, தேவி டேஷ் பிள்ளைன்னு சொல்றேன். அந்த நாய் பேரை வாயில சொல்றதுக்கு அருவருப்பாக இருக்குது. காரணம் என்ன, அந்த பேரே என் காதில் வந்து அருவருப்பாக தான் இருக்கும். புழுகு பிள்ளை என்கிற தேவி டேஷ் பிள்ளை, புழு பொய் பேசு, என்ன வாங்க காசுக்கு மேலே பேசாது. எல்லா விஷயத்திலையும் பொய், எல்லா விஷயத்தையும் டே எல்லாத்தையும் என்னால் நிரூபிக்க முடியும்டா. உன் மேலே வந்து இன்னைக்கு வந்து மகளிர் ஆணையிலேருந்து சைபர் கிரைம்லேருந்து எல்லாத்துலேயும் மேலே உன் மேலே வந்து நான் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்து வச்சிருக்கிறேன். மாற்றுத்திறனாளி ஆணையத்துலேருந்து உனக்கு விரைவில் உனக்கு சம்மன் வரும். என்ன அந்த கோர்ட்டில் என்ன தீர்ப்பு ஆகுதோ, எத்தனை வருஷம் உள்ள போகிறதுன்னு முடிவு பண்ணிக்கோ. அதுக்குள்ளே என்னென்ன போய் பேசணும் போய் பேசி தீர்த்துக்கோ. என்ன அப்படி வந்து உனக்கு அப்படி வந்து மாற்றுத்திறனாளி ஆணையகம் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து கைவிடல. ஏன்னா ஒரு ஒசூரில் இருந்த ஒரு எஸ்ஐக்கே வந்து 4 லட்ச ரூபா ஃபைன் போட்டு பணியிடை நீக்கம் செய்திருக்கிறாங்க. காரணம், ஒரு மாற்றுத்திறனாளியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போய் அவமானப்படுத்தும் விதத்தில் பேசுறது ஒரே ஒரு காரணத்துக்காக. ஒரு அரசு அதிகாரி, அதுவும் காவல்துறை சேர்ந்தவர், அவர் மீது வந்து அவரை நடை நீ எல்லாம் ஏமாத்தலாம் எச்சக்கலை நாய் நீ, காசுக்காக மலத்தை தின்ற மலந்தின்னி நீ, உனக்கு வந்து கமெண்ட் போடுற உண்மையிலேயே உன்னோட பிறப்பு தான் சந்தேகமாக இருந்ததுன்னா, ஐயோ நான் எதையும் சொல்றதுக்கு உன்ன மாதிரி கீழ்த்தரமாக பேச விரும்பல. ஏன்னா அப்புறம் அந்த மாதிரி பேசுனா உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
ஆனால் நீ வச்ச ஒரு ஒரு குற்றச்சாட்டையும் மறுக்கிறதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது. நீ வச்சிருக்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டையும் நிரூபிக்கணும். நீ மாற்றுத்திறனாளி ஆணையத்தை நிரூபிக்கணும். அங்கே இருக்கிற அந்த இதில் விசாரிக்கும் போது அந்த மகளிர் இதில் மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தில் வந்து நேரடியாக இது கொடுத்துருது. சைபர் கிரைமில் வந்து கொடுத்து உடனடியாக அதை வந்து திருப்பூருக்கு இதாகி அந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு விட்டது. அதனோட டீட்டெயில் ஒன்று கொடுக்குறேன், பார்த்துக்கோ. அந்த பொண்ணுக்கு வந்து இனி அனைத்து உதவிகளும் செய்ய போகிறது நான் தான். அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு சட்ட உதவிகள் என்ன, அந்த பொண்ணுக்கு தேவையான இது எல்லாமே வந்து கூட வந்து நான் தான் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிக்கிறேன். அந்த பெண்களுக்கு என்ன சட்ட ரீதியான உதவிகள், எங்கே கோர்ட்டுக்கு போகணுமா, எந்த ஆஃபீஸ், எந்த ஐஜி ஆஃபீஸா, டிஐஜி ஆஃபீஸா, என்ன தேசிய மகளிர் ஆணையம் டெல்லி வரைக்கும் போகிறதுக்கும் தயாராகி கொண்டிருக்கிறோம். உன்னை இதுக்கு மேலே விட்டு வைக்கிற மாதிரி ஐடியாவே கிடையாது தம்பி எனக்கு. ஏன்னா நீ வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்த பேசுற, எங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் உன்னோட வீடியோ எடுத்து பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நீ ஸ்ரீமதியை பற்றி பேசுனதெல்லாம் நான் அப்பப்போ பார்த்துருக்கிறேன். யாரும் அந்த நாய் ஒரு குழந்தைய போய் இப்படி பேசுறான், பாவம் அந்த தாயோட மனவேதனை எவ்வளோ. ஏன்னா இதெல்லாம் இந்த இது விட்டு மனசுக்குள்ள ஒன்று அசிங்கமாக திடீர்னு தான் பார்த்தேன் அந்த வீடியோலாம். ஆனால் அவன் பொழப்பே வந்து இதுதான். அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க மஞ்சள் பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆபாசமாக பேசுறதுல வந்து மஞ்சள் பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ ஒரு மஞ்சள் யூடியூபர், நீ பச்சை எச்ச பச்சை எச்ச பச்சை பச்சையா பேசுகிற எச்ச தேவி புள்ள, சாரி தேவி டேஷ் புள்ளை. ஏன்னா அந்த டேஷ்ல வந்து ரெண்டு எழுத்து வரும். ரெண்டு எழுத்து நான் ரெண்டு எழுத்து ஒரு நாய் போட்டுக்கலாம், இன்னொரு ரெண்டு எழுத்து ஒரு நாய் போட்டுக்கலாம். ஆனால் இன்னொரு ரெண்டு எழுத்து வந்து கொஞ்சம் மரியாதையான எழுத்து. அதனால் அந்த எழுத்துக்களை நான் பயன்படுத்த மாட்டேன், மற்றவங்க யாரெல்லாம் பயன்படுத்துறாங்க. அவனோட அதாவது இந்த கார்த்திக் பிள்ளையோட அடிவர்டிகள்னு இருப்பாங்க. இந்த கமெண்ட்ல வந்து ஐயோ நீங்க சொல்றதும் உண்மை, நீங்க சொல்றது யாரே நீ எல்லாம் ஆசை சேர்மெண்ட் வாழ்ந்துக்கிட்டு சத்தியமா நான் உலகத்துல வந்து கடவுள் வந்து எவ்வளோ நல்லது பண்றான், அவனையும் அறியாமல் சில தவறுகள் பண்றான் பத்தியா. அந்த தவறுல பிறந்தவன் நீ, கடவுளோட ஒரு சின்ன தவறுல பிறந்தவன் நீ. நீ வந்து நல்ல இது பிறக்கே கிடையாது. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பேல் சிங்காரவேல் பாலுமணி.